அவன் காலையில ஆறு மணிக்கே குடிச்சிட்டு ஃபுல் போதை. ஆனா கவர்மெண்ட் சொல்லுது, இந்த திராவிடர் ஆட்சி ஆட்சி சொல்லுது, நாங்க பன்னெண்டு மணிக்கு தான் மது கடையை திறக்க சொல்லியிருக்கோம், அப்படிதான் உத்தரவு போட்டிருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அவனுக்கு ஆறு மணிக்கு கிடைச்சது. ஏன் கிடைச்சது, எப்படி கிடைச்சது? அப்போ பிளாக்ல விற்கிறது இந்த தமிழ்நாடு, இந்த மாடல, இந்த திராவிட மாடல் அரசுக்கு தெரியாதா? அந்த தம்பி இருபத்தைந்து வயசு தான் ஆகுது, குடிச்சிட்டு ஃபுல் குடி நம்ம ஏரி கரை மேல படுத்துட்டு உருண்டு உருண்டு அவன் உயிரையே விட்டுட்டான். அவனுக்கு வயசு இருபத்தஞ்சு, அவன் பொண்டாட்டியோட வயசு இருபத்தி மூணு. இருபத்தி மூணு வயசு ஆகுது அந்த பொண்ணுக்கு. ரெண்டு பொண், ஒரு பொண்ணு ஒரு ஆண் குழந்தை, ரெண்டு குழந்தை. இன்னைக்கு இந்த சமுதாயத்துல எத்தனை இன்னல்களை அந்த பெண்மணி சந்தித்து கொண்டிருக்கிறாள் தெரியுமா? அவன் கொடுத்த லட்ச ரூபாய்க்கு ஒரு முழம் மல்லி வாங்கி என்னுடைய சகோதரிக்கு வைக்க முடியுமா? இந்த திராவிட ஆட்சி காலம் நமக்கு தேவையா? இந்த திராவிட மாடல் நமக்கு தேவையா? ஒரு பத்து ரூபாய் கொடுத்து என்னுடைய சகோதரிக்கு குங்குமத்தை வச்சு வச்சு விட முடியுமா? ஒரு இருபது ரூபாய் கொடுத்து என்னுடைய சகோதரிக்கு வளையல் போட முடியுமா? இந்த திராவிட மாடல் ஆட்சி இனி நமக்கு தேவையா? மக்களை கொஞ்சம் சிந்தித்து பாருங்க. பெண்கள் தான் நம் நாட்டு கண்கள் என்று சொல்றாங்க, நாங்களும் ஒத்துக்கிறோங்க. ஆனா அந்த பெண்களை அமங்கலம் ஆக்குற இந்த திராவிட மாடல் ஆட்சி நமக்கு தேவையான்றத கொஞ்சமாவது இனி நம்ம சிந்தித்து செயல்பட வேண்டிய கால.